பத்து ட்ரிப்பில் பஸ்
அங்கே இருக்கா அவங்க ரெண்டு டிக்கெட்டு மூணு டிக்கெட்டு.
எப்படியா இருந்தாலும் சாப்பாடு செலவு எல்லாம் சேர்த்தா ரெண்டாயிரத்தி ஐநூறுவா ஆகும் நம்மளுக்கு.
ம்
அங்கே போயிட்டு இதில் செலவு பண்ணுவோம், அது இது பண்ணுவோம், இதெல்லாம் இருக்குல்ல, சாமான் வாங்குறது மற்றது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுல முடிச்சிருக்கலாம்.
ரெண்டாயிரத்தி
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இப்போ வண்டிக்கு எக்ஸ்ட்ரா தான். ஏன்னா ஃப்ரீயாக போயிட்டு வரலாம் புதுசாக, எங்கேயும் நிற்க வேணாம், ஏ இறங்க வேணாம்.
ஆமாம், அதான் ஒன்று. அது மேலே இறங்கி ஏறி இறங்கி
ஆ இறங்கிக்கிட்டு தவிச்சிக்கிட்டு பஸ்ஸு எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு கூட்ட நெரிசல் போகணும்.
எங்கே இருக்குன்னு. ஆமாம்,
அதுதான் ஒரு இது சொகுசா. வணக்கம் வணக்கம் நண்பா, வணக்கம் நண்பா, வாழ்க வளமுடன். இனிய நல் இரவு வணக்கம் ப்ரோ. வணக்கம் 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 வணக்கம். வீடியோ கிளியர் இல்லை, வீடியோ கிளியர் இல்லையா? ஃபோர் ஜி தான் வச்சு
நான் மூவாயிரம் ரூபா காசு.
இப்போ கிளியராக பாருங்க.
இப்போ இந்த காசு இருந்தாலும் நம்ம நான் அஞ்சு பேரும் போட்டு வந்துருக்கலாம். அவங்க அடகு வைக்க வேண்டியது இப்போ பறக்க பறக்க அடகு வைக்கணும் அடகு வைக்கணும்.
நாக்குல மூக்கு இப்போ பாருங்க, வீடியோ கிளியரா இருக்கா? ஐயா ரட்டு போல அவசரமா ஓகே, ஓரளவு கிளியராக இருக்க மாதிரி சுத்துதோ?
போகலாமா? சரி.
கிளியராக இருக்குன்னு நினைக்கிறேன். ம் ஆமாம், சுத்தமாக கிளியர் இல்லை, இப்பதான் தெரியுது. நாக்குல மூக்கையே தொட்டவனா வெட்டியா சேலையா.
மணி சார் வணக்கம். வணக்கம் மணி சார். வணக்கம் வணக்கம் மணி சார். நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஹாய் சுருதி சகோதரி, ஹாய், welcome. மகிழ்ச்சிம்மா மகிழ்ச்சிம்மா மகிழ்ச்சிம்மா. என் நெஞ்சில் குடியிருக்கும் நண்பா நண்பி வணக்கம் தெரியுமாப்புல. வணக்கம் வணக்கம் வணக்கம். லைக் நன்றிம்மா நன்றிம்மா சுருதி சகோதரி, நன்றி நன்றி நன்றி. நான் காலையிலேருந்து ஒரு ஷார்ட்ஸு போடல, ஒன்றும் போடல. காணும் அடுத்த கமெண்ட் கொடுக்க. என் மாமா அவர்களே சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லை மாப்பிள்ள, இனிமேல் தான் சாப்பிட்ணும், இனிமேல் தான் ரெடி பண்ணணும். ஹாய் சுருதிமா அப்படின்னு கூப்பிட்ருக்காங்க தெரியுமாப்பிள்ள. என்ன யோசிக்கிற சுருதிமா சகோதரி? என்ன யோசனை? யாரு தெரி தெரி யாருன்னா நம்ம ஜனநாயக மாப்பிள்ளை தான். நாக்குல மூக்கையே தொட்டவா நானடி. ஹாய் அண்ணா சிசி, வணக்கம் வணக்கம் கலைமக சகோதரி, வணக்கம் வணக்கம். கொஞ்ச நேரம் லைவ் போடலான்னு உக்காந்துட்டேன். நன்றி நன்றி நன்றி. சுருதி சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்காங்க தெரியுமா பிள்ளை. ஓகேண்ணா, ஓகேம்மா, ஓகே சுருதி சகோதரி, பாய். வணக்கம் வணக்கம், வாங்க பேசலாம். வாங்க சுபின் அண்ணா, வணக்கம் வணக்கம், மகிழ்ச்சி. சாரிண்ணா, ஆ காலையில ஒரு ஷார்ட்ஸும் போடல, லைவ் போடல, அதனால் கொஞ்ச நேரம் லைவ் போடலான்னு வந்துட்டேன். நன்றிண்ணா. இயற்கை இயற்கை இயற்கை, மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம் சுபின் அண்ணா. வாங்க பேசலாம், ஓடி வாங்க. யாரெல்லாம் இருக்கீங்க கமெண்ட் கொடுங்க. வாங்க வாங்க சுபின் அண்ணா, வாங்க வாங்க. கடன் தான், கடன் சும்மா அதிகமாக போயிட்டு இருக்கு. என்னத்தை சமாளிக்க போறோன்னே எனக்கே தெரியல. சரி பார்ப்போம், இப்படி இருக்கிற வரையும் சமாளிக்க போகிறோம். எல்லாமே மனுஷனுக்காக தான். அதனால நமக்கு தேவையான ஐயா நன்றி நன்றி சுபின் அண்ணா, நன்றி. வாங்க பேசலாம். ஆமாம், காலம் நம்மை வென்றது. ஆமாம், காலத்தை நாம் வெல்ல முடியாது, காலம்தான் நம்மளை ஜெயிக்கிறது. ஆமாம். சொந்த சுமையை தாங்கி தாங்கி சோர்ந்து போனேன் நான். அந்த மாதிரி தான் இருக்குது ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும். அப்படி தான் இருக்குது. ஒவ்வொரு சமயம் ஒவ்வொரு நேரத்தில் சுமந்து கொண்டு தான் இருக்கிறோம். அடுத்தடுத்து வர நம்மளோட ஜென்ரேஷன் அடுத்தடுத்து நம்மளாம் சுமக்கின்றன. இப்படி தான் மனுஷ வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ம் என்னதான் சண்டை வம்பு ஆயிரம் விஷயங்கள் இருந்தாலும் ஒவ்வொரு சில விஷயத்தில் வந்து தவறுகள் நிறையா பண்ணுறோம்னு நினைக்கிறேன் மனுஷ வாழ்க்கையில். முதல்ல நாம் மனிதர்கள் போட்டி, பொறாமை, சண்டை இப்படிப்பட்ட சில விஷயங்கள் மனுஷனுக்குள்ளே ஏன் வந்ததுன்னு யோசிக்கக்கூடிய விஷயம் கூட இருக்கு இப்போதைக்கு. நான் நினச்சி பார்க்குறேன். ஆமாம், உறவு உறவு உறவுகள் இருந்தும் அந்த உறவுகளை வந்து உயிரோடு இருக்கும்போது எந்த உறவுமே எதையுமே வந்து கண்டுக்கிறது கிடையாது. ஒரு வெறுப்புத்தன்மை, ஒரு போட்டி, ஒரு பொறாமை, இதெல்லாம் எங்கேருந்து ஆரம்பிக்குது, எங்கேருந்து வந்ததுன்னே தெரியல. மனுஷன் நே நேத்தி பார்க்குற மனுஷன் இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு இருக்கிற மனுஷன் நாளைக்கு இருப்பானான்னு தெரியலை. ஆனால் வாழ்க்கை எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அதனால் இருக்கிற காலகட்டத்தில் யாருக்கிட்டேயுமே சரி மனசை விட்டு பேசி அன்போடு இருந்துட்டாவே பல விஷயங்கள் சரியாக போய்டும்னு நினைக்கிறேன். இதுதான் மனுஷனுக்குள்ளே வர வேண்டிய மாற்றம் முதல்ல. அது அப்புறம் அப்புறம் ஒவ்வொரு விஷயத்தில் அந்த மாற்றம் தானாகவே உருவாகும். தனக்குள்ள அந்த மாற்றத்தை உருவாக்க வேண்டும். ஆமாம், சரி ஓகே. நான் கொஞ்சம் சோகத்துக்குள்ளே போயிட்டேனோ, ஏன் சோக கதையை உங்கள்கிட்ட சொல்லி உங்களையும் வாட்டிட்டேன்னு நினைக்கிறேன். ம் ஆறு பேர் பார்க்குறீங்க, முடியாங்க கமெண்ட் கொடுங்க. ஆல் மெசேஜ் தான் இருக்குது, அப்படி மெசேஜ் வரல. திருப்பி டாப் மெசேஜ் போயிட்டேன். ம் ஆயிரம் கோடி நினைவுகள் சூடி மலர்ந்த காதல் பூவே, ஆசைகள் கோடி கனவினில் சுமந்து கரிசக்காட்டு பூவே வானவில்லை போலே. என்னையா மாம்ஸ், கொசு ரொம்ப கடிக்குது. ஆமாம், அதுக்குத்தான் இப்போ வந்திருக்கு ஒரு கொசு பத்தி. ஆமாம், அந்த கொசு பத்தி இப்போ ரவுண்டா இல்லை, குச்சா நீட்டா இருக்கு. வணக்கம் மாம்ஸ், வாங்க பிஸ்தா மாப்பிள்ள. வணக்கம் வணக்கம் வணக்கம். எங்க யாரையுமே காணோம். ம் அந்த சுமையை தாங்கி தாங்கி சோர்ந்து போனேன். சாப்பிட்டாச்சா மாம்ஸ்? இன்னும் இல்லை, இனிமேல் தான் சாப்பிடணும். சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு, இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டாச்சா? ம் எங்கே கிருஷ்ணா பிள்ளை காணோம், எங்கே நம்ம பாஸ் காணோம். ம் எல்லாம் மறந்துட்டாங்களா நம்மள, என்னன்னு தெரியலையே. ஆனால் இன்னொருத்தவங்களுக்கு சொல்லவே மாட்டேன். நமக்குன்னு ஒரு அட்மின் வச்சுருந்தோம்ல, அந்த அட்மின் இப்போ அந்த அட்மின் நம்மளுக்கு வராங்களான்னு தெரியாது. அதனால் நான் அவங்கள சொல்லவே இல்லை. இன்னைக்கு B B nine finale. Wow, Bigg Boss nine ஃபினாலேவா? எல்லாரும் அங்கே போயிருப்பாங்க. அது சரி, அதுவும் கரெக்ட். யாரோ ஜெயிப்பாங்க, நாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு ஜெயிச்சுட்டாங்க அப்படின்னு தான் நம்ம கை தட்டி தான் உட்காந்துருப்போம். நாம் இன்றைக்கி பிக் பிக் பாஸ்குள்ளே போகிறது, நாம் என்னைக்கு ஜெயிக்கிறது, அதெல்லாம் நம்ம நினைக்கிறது இல்லை. யாரோ வராங்களா பார்ப்போமா, கை தட்டணுமா.
ஒரு நிமிஷம், ஒன்று ஒரு நிமிஷம் வந்துடுறேன், பேசிக்கிட்டு இருங்க.